அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருகின்ற பங்குனி பௌர்ணமியும் பங்குனி உத்திரமும் இணைகின்ற இந்த அற்புதமான நன்னாளில் வாராகி அம்மாவுக்கு இந்த ஒரே ஒரு பொருள் கொண்டு நாம் வழிபாடு செய்வதனால் நாம் நினைத்த காரியம் 7 நாட்களில் நிறைவேறும். அந்த வழிபாடு என்ன, எப்படி செய்வது அப்படின்றது இந்த பதிவுல நம்ம விரிவாக தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பதிவு தொடரலாம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி வருகிறது. இந்த பங்குனி மாதத்தில் வருகின்ற பௌர்ணமியும் பங்குனி உத்திரம் இணைகின்ற இந்த அற்புதமான நன்னாளில் அப்படி என்ன சிறப்பு இருக்கு அப்படின்றது தெரிஞ்சுக்கணும்னா ஆல்ரெடி இது ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். அதோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குற, சென்று பாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த அற்புதமான நாளில் முருகர் கோயிலுக்கு 2 தானம் செய்யணும். அந்த 2 தானங்கள் என்னன்றது அந்த பதிவுல விரிவாக கொடுத்துருக்கேன், சென்று பாருங்க. சக்தி இருந்தா செய், இலனே சிவனேன் இரு என்ற பழமொழி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதனுடைய அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சர்வமும் சக்திமயம் என்ற தத்துவங்கள் இதற்கு ஒரு பொருளாக விளங்குகிறது. என்னன்னு பாத்தீங்கன்னா, பிரபஞ்சத்தின் சகல அசைவுகளுக்கும் ஆதாரமா இருப்பது சக்தி தான். அனைத்தும் தோற்றுவிப்பவள் அவளே. ஏனென்றா பாத்தீங்கன்னா, சக்தியின் துணையின்றி எதுவுமே இயங்க முடியாது. ஒரு தாயின் அன்பு எப்படி தூய்மையானதோ அதற்கு ஈடாக உலகில் எதையுமே சொல்ல முடியாது. நமக்கு சக்தியை தருவது பராசக்தி தான். நம்மை செய்யும் ஒவ்வொரு செயலிலும் அன்னை சக்தி இருக்கிறது. அதனால்தான் அனைத்து செயலும் நம்மால் செய்ய முடிகிறது. ஆனால் பல பேர் இந்த உண்மையை உணராம எல்லாமே தங்களால் தான் நடக்குது அப்படின்ற இருமாப்பு கொள்கிறார்கள், அகந்தை அடையிறாங்க. இந்த அகந்தை இருக்கவே கூடாது. அந்த பராசக்தியின் படை தளபதியாக விளங்கக்கூடியவர் தான் வாராகி. வாராகியின் துணையுடன் தான் அம்மா பராசக்தி 14 உலகங்களையும் வெற்றி கொண்டு வந்தாங்க. நம்பினோரை கைவிடாத குணமுடையவள் தான் வாராகி தேவி. தன்னை நம்பியவர்களின் துயரங்களை போக்கி ஊழிய காலத்தில் உலகை பாதுகாத்த பெருமை வாராகிக்கு உண்டு. துடிப்பான சக்தி மிக்க இவள் தேவர்கள் அசுரர்கள் மட்டும் இல்லாமல் மனிதர்களாகவும் போற்றப்படுகிறவள் வாராகி. பன்றி முகத்துடன் காட்சி தரும் வாராகி தேவி பராசக்தி அம்பாளின் முக்கிய பொறுப்பாளராகவே விளங்குகிறாள். மிருக பலத்தை கொண்ட இவள் குணத்தில் தேவகுணம் படைத்தவர்களாகவே விளங்குகிறாள் தாய். எதையுமே அடக்கி ஆளும் வல்லமை வாராகி தேவிக்கு உண்டு. வாராகி தேவியை நம் முழு மனதோடும் அன்போடும் நம் வழிபடும் போது பல வரங்களை அள்ளி கொடுப்பா. இந்த அற்புதமான பௌர்ணமியிலும் பங்குனி உத்திரம் இணைகின்ற இந்த அற்புதமான நன்னாளில் நமக்கு நிறைய தேவைகள் இருக்கும். அந்த தேவையை நிறைவேற்றி கொள்ள அம்மாவிடம் இந்த ஒரு வழியை கேளுங்க. அம்மா உங்களுக்கு கட்டாயம் ஒரு வழியை காட்டுவாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க எந்த செயல் எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றி கொடுக்க இந்த வழிபாடு மிகவும் பயனுள்ளது. வாராகி அம்மாவோட நீங்க எந்த ஒரு வேண்டுதலும் பக்தி சிரத்துடன் கேட்டீங்கன்னா அது நீங்க கேட்டது கேட்டபடியே அம்மா உங்களுக்கு கொடுப்பாங்க.
அவ்வளவு வல்லமையும் அருளும் தருபவள் வாராகி. குழந்தைகள் எப்படி தன் தாய் தந்தையிடம் அப்பா எனக்கு இது வாங்கி கொடுங்க, அம்மா இது எனக்கு வாங்கி கொடுங்கன்னு கேக்குறாங்களோ, அதே போல ஒரு உண்மையான குழந்தை உள்ளத்தோடு நீங்க வாராகி அம்மாவோட அம்மா எனக்கு இது கொடுங்க, எனக்கு இது வாங்கி கொடுங்க அப்படின்னு நீங்க கேட்கும் போது அதே தாய் உள்ளத்தோடு அம்மா உங்களுக்கு அள்ளி கொடுப்பாங்க. நீங்க உங்க பக்தியோடு நீங்க கேளுங்க. அம்மா விட நீங்க பக்தியோடு தான் கேட்கணும், பயத்தோடு கேட்க கூடாது. அன்போடும் ரொம்ப பணிவோடும் நீங்க கேட்டு பாருங்க, கட்டாயம் அம்மா உங்களுக்கு கொடுப்பா. வாராகி அம்மாவோடு நீங்க கேட்கும் போது சந்தேகத்தோட கேட்க கூடாது, முழு நம்பிக்கையோடு கேட்கணும். அப்பதான் அம்மா உங்களுக்கு கொடுப்பா. நீங்க இது நடக்குமோ, இது நடக்காதா, இது உண்மையா, இது பொய்யா, இது செய்யலாமா, இது செய்யக்கூடாதா அப்படின்னு நினைச்சீங்கன்னே நீங்க அம்மா கிட்ட பேசுனீங்கன்னா அம்மா உங்களுக்கு செய்யவே மாட்டாங்க. அம்மா கிட்ட நீங்க அன்போடு பக்தியோடு ஒரு தாய் உள்ளத்தோடு நீங்க கேட்டீங்கன்னா கட்டாயம் அம்மா உங்களுக்கு செய்வாங்க. நீங்க கேட்டதெல்லாம் கொடுப்பாங்க. நீங்க கேட்க மறந்ததும் அம்மா உங்களுக்கு செய்வாங்க. அனைத்து அருளையும் உங்களுக்கு அளிப்பாங்க. அன்போடு நீங்க கேளுங்க, அருளோடு நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. அம்மாவுடைய ஆசி எப்போதும் உங்களுக்கு நிறைந்திருக்கும். இப்போ உங்க மனதில தேவையில்லாத ஒரு பதற்றமோ ஒரு பயமோ வரும்போது நம்ம என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம நிறைய பேரு மன அழுத்தத்துக்கு உள்ளாகுறாங்க. அப்படியாப்பட்டவங்க நீங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, அது மாதிரி பிரச்சனை வரும்போது நீங்க வாராகி அம்மாவை முழு மனதோடு நினைச்சுக்குங்க. வாராகி தேவி வாராகி தேவின்னு சொல்லி அம்மாவை முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா அந்த பயம் கூட பயப்படும், துயர் கூட துயரப்படும். ஏனென்றா பாத்தீங்கன்னா எதிர்ப்புகளே எழ முடியாத ஆற்றலும் வார்த்தைகளை வசப்படுத்தும் வல்லமையும் வாராகி தேவிக்கு உண்டு. அதனால நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. தைரியமா நிம்மதியா இருக்க வாராகி தேவியை முழு மனதோடு நினையுங்க. முழு பக்தி சிரத்தோடு அம்மாவை வணங்குங்க. அம்மாவே உண்மையா வணங்குங்க. இப்ப வாங்க அந்த வழிபாடு என்ன அப்படின்றது நம்ம சென்று பார்ப்போம். இந்த வழிபாடு தான். இப்ப என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, வாராகி அம்மாவுடைய போட்டோ இருந்துச்சுன்னா சுத்தம் செஞ்சு குங்கும மஞ்சள் இட்டுக்குங்க. அம்மாவுக்கு பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் அம்மாவுக்கு மஞ்சள் மாலை செலுத்துங்க. எல்லாருக்கும் ஒரு டவுட் வரும், என்ன இவங்க எல்லா பதிவிலும் அம்மாவுக்கு மஞ்சள் மாலை செலுத்தணும் மஞ்சள் மாலை செலுத்தணும் அப்படின்னு சொல்றாங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும். ஏன் அடிக்கடி நான் மஞ்சள் மாலை செலுத்துங்க அப்படின்னா ஒரு மஞ்சளாவது வைங்க அப்படின்னு சொல்லி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, அம்மாவுக்கு மஞ்சள் மாலை செலுத்துறது ரொம்ப விருப்பம். மஞ்சள்னா அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் மஞ்சள் மாலை செலுத்துங்க அப்படின்றது சொல்றேன். ஒரு சில கோயில்ல பாத்தீங்கன்னா வாராகி அம்மா கோயில்ல மஞ்சளை நல்லா அரைச்சு அம்மாவுக்கு பூசி தன் வேண்டுதலை நிறைவேற்றிப்பாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு சிறப்பு கோயில் இருக்கு. அந்த கோயில்ல வந்து வாராகி அம்மாவுக்கு மஞ்சளே பிரசாதமா கொடுக்குறாங்க. அந்த கோயில்ல நீங்க எந்த ஒரு வேண்டுதல் வைத்து மஞ்சள் மாலை அம்மாவுக்கு நீங்க செலுத்தினீங்கன்னா அந்த வேண்டுதல் உங்களுக்கு உடனடியா நடக்குது. இப்ப அந்த கோயில் எங்க இருக்கு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட் மூலமா எனக்கு தெரிவிங்க. அந்த கோயில் எங்க இருக்கு, எப்படி வழிபாடு செய்யணும்ன்றது நான் ஒரு பதிவா உங்களுக்கு கொடுக்குறேன்.
இப்போ இந்த மஞ்சள் மாலை செலுத்திருக்கோம். இப்போ இந்த மஞ்சள் மாதை வந்து இப்படியே நீங்க வைக்க கூடாது. ஒரு மாத காலம் ஆன பிறகு இந்த மஞ்சள் நீங்க மாத்தி வேற மஞ்சள் போடணும். இப்போ இந்த பழைய மாலையை என்ன செய்யறது அப்படின்ற கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். இந்த பழைய மஞ்சளை என்ன செய்வது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க குடும்பத்துக்கு எதனா ஒரு தேவைக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி நீங்க அந்த மஞ்சளை அரைச்சி டெய்லியும் முகத்துக்கு பூசி வந்தா கூட அம்மாவுடைய ஆசி உங்களுக்கு கிடைக்கும். உங்க முகம் வந்து ஒரு பொலிவா இருக்கும், எப்போதும் பளபளப்பா நீங்க தேஜஸோட இருப்பீங்க. இப்ப அந்த மாலையை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இப்ப அம்மாவுக்கு மஞ்சள் மாலை போட்ட பிறகு இப்ப அம்மாவுக்கு நெய்வேத்தியமா பூமிக்கு அடியில் மண்ணால் விளையிற பொருட்களை வைத்துக்குங்க. அதுக்கப்புறம் தன தானியத்துக்கு குறைவு இருக்கக்கூடாதுன்ட்டு நவதானியத்தை வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு அகல் வச்சிருக்கேன். இப்போ வாராகி அம்மா போட்டோ இருக்கிறவங்க வச்சுக்கிறாங்க, இல்லாதவங்க நாங்க என்ன பண்றதுன்னா ஒரு அகல்ல வைத்து கூட நீங்க வழிபாடு செய்தா வாராகி அம்மாவுடைய முழு அருளும் கிடைக்கும். ஏன்னா வாராகி அம்மாவுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம முழு பக்தியோட மனம் ஒன்றி அந்த அம்மாவை நம்ம வழிபடணும். அது மட்டும்தான் அந்த அம்மா நான் எதிர்பார்ப்பா, நம்ம பக்தியை மட்டும்தான் அவ கேட்பா. அதனால அவ ஆடம்பரமே விரும்ப மாட்டா. அதனால நீங்க பக்தியோடு ஒரு அகல் வைத்து வழிபட்டா கூட அம்மாவுடைய முழு ஆசி உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம் நினைத்த காரியம் 7 நாட்களில் நிறைவேற ஒரு சக்தி வாய்ந்த ஒரே ஒரு பொருள் கொண்டு வழிபாடு செய்யணும் அப்படின்றது நான் சொன்னேன். அந்த பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எலுமிச்சை பழம் தான். இப்ப இந்த எலுமிச்சை பழத்துல நான் எழுதி வச்சிருக்கேன். என்ன எழுதியிருக்கேன்னு பாத்தீங்கன்னா அருப தாயே, அருப தாயே. இந்த பங்குனி பௌர்ணமி நாளன்று இப்போ இந்த எலுமிச்சை பழத்துல இது மாதிரி நீங்க அருப தாயேன்னு எழுதிடுங்க. எழுதிட்டு இதனுடைய அர்த்தம் என்ன, அருப தாயினா என்னன்னு பாத்தீங்கன்னா அற்புதமான தாயே, அனைத்தும் தரக்கூடிய தாயே, அனைத்து வரங்களையும் கொண்டு என் வெற்றிகளை அளிக்கக்கூடிய தாய் தான் அருப தாயே. இப்போ இந்த எழுதிட்டு இப்போ இந்த மந்திரத்தை வந்து நீங்க முழு மனதோட பக்தியோட மனசுல வாராகி அம்மாவை முழுமையா நினைத்து இந்த மந்திரத்தை நீங்க 108 முறை உச்சரிக்கும் போது உங்க வாழ்வில நீங்க நினைத்த காரியம் 7 நாட்களில் நிறைவேறும். அவ்வளவு அற்புதங்கள் தரக்கூடிய வாராகி தாயை உண்மையா வழிபடுங்க. நினைத்ததை நிறைவேற்றி கொடுப்பா, அனைத்து வரங்களையும் அள்ளி கொடுப்பா வாராகி. அதனால இந்த வழிபாடை தவறாம செய்யுங்க. இப்படி எப்படி செய்யணும்னு பாத்தீங்கன்னா, உங்க வலது உள்ளங்கையில இந்த எலுமிச்சை பழத்தை அருபத்தாயேன்னு எழுதி வச்சிட்ட பிறகு இது நல்லா மூடிக்குங்க. மூடிட்டு இப்போ உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்கோ உங்க ஒரு வேண்டுதல் நீங்க எடுத்துக்கங்க. உங்களுக்கு வீட்டுல பணம் வர உண்டாகணுமா, வேலை கிடைக்கணுமா, கடன் தீர வேண்டுமா, உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அந்த தேவையை மனசுல நினைச்சு வாராகி அம்மாவிடம் சொல்லிடுங்க. சொல்லி முடிச்சிட்ட பிறகு இந்த எலுமிச்சை பழத்தை கையில வச்சு கண்களை மூடிக்கொண்டு வாராகி அம்மா உங்க மனதில நிறுத்தி தீபங்களை ஏற்றிட்டு அம்மாவை முழுமையா மனசுல நினைச்சு இந்த இதை உள்ளங்கையில வச்சு அம்மாவை நினைச்சு அருபத்தாயின்னு சொல்லி 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லிடுங்க. சொல்லி முடிச்சிட்ட பிறகு இந்த எலுமிச்சை பழத்தை அம்மா காலடியிலே வச்சிடுங்க. இப்படி வச்சுட்டு தினமும் தீப தூப ஆராதனை காட்டிட்டே வாங்க. உங்க நினைத்த காரியம் நடக்க அதற்குண்டான வழிகளை நீங்க செஞ்சு கொண்டே வாங்க. அப்படி செய்யும் போது அம்மாவுடைய அருள் உங்களுக்கு கிடைச்சி கட்டாயம் அது உங்களுக்கு நிறைவேறும். ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுங்க, என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மந்திரத்தை நீங்க பிழையின்றி சொல்லணும்.
பிழையின்றி மனதை ஒருநிலைப்படுத்துங்க. மனதை ஒருநிலைப்படுத்தி அம்மாவை உங்க மனசுல நிறுத்துங்க. நிறுத்திட்ட பிறகுதான் அந்த மந்திரத்தை நீங்க சொல்ல ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி அம்மாவை ஏதோதோ மனசுல போராட்டங்களை வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லாதீங்க. அது உங்களுக்கு பலிக்கவே பலிக்காது. அதுக்கப்புறம் எனக்கு பலிக்கல அப்படின்றது அந்த வார்த்தை நீங்க சொல்லக்கூடாது. நான் இன்னொரு வாட்டி மறுபடியும் சொல்றேன், உங்க மனதை ஒருநிலைப்படுத்துங்க. அம்மாவை உங்க மனதில நிறுத்தி பக்தியோட நீங்க நம்பிக்கையோட இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க. கட்டாயம் உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும்.
இந்த வழிபாடு எப்ப செய்யணும் அப்படின்றது பாத்தீங்கன்னா, பங்குனி மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி வந்து 24/3/2024 காலை 11:17 தொடங்கி 25/3/2024 பகல் 1:16 வரை இருக்கிறது. அதே போல உத்திர நட்சத்திரமும் 23ஆம் தேதி காலை 8:47 தொடங்கி 25ஆம் தேதி காலை 11:19 முடிவடைகிறது. அதனால இப்ப நம்ம இந்த பூஜை வந்து வாராகி அம்மாவுக்கு செய்யறதுனால வாராகி அம்மாவுக்கு எப்பவுமே இரவு பூஜை சிறப்பானது. இரவு 8 to 9 மணிக்கு இந்த வழிபாடு நீங்க செஞ்சுக்கலாம். அதாவது ஞாயிற்றுக்கிழமை இரவு 8 to 9 மணிக்கு நீங்க இந்த வழிபாடு செய்யுங்க. ஒரு சிலரால இந்த வழிபாடு செய்ய முடியலைன்னா மறுநாள் காலையில திங்கட்கிழமை விடிகாலம் கூட இந்த வழிபாடு நீங்க செய்யுங்க. கட்டாயம் இதை செய்யுங்க. அதனால உங்களுக்கு அதிக பலன் கிடைக்கும்.
இந்த மாதிரி வழிபாடு நீங்க சொல்லி முடிச்சிட்ட பிறகு இப்ப இந்த எலுமிச்சை பழத்தை என்ன பண்றது பாத்தீங்கன்னா, ஒரு வார காலம் அம்மா கிட்டே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நீங்க கிணற்றில அப்படின்னா நீர்நிலையில விட்டுடுங்க. இது மாதிரி நீங்க செய்யறது மூலமாக உங்க வாழ்வில அம்மாவுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க நினைச்சது சீக்கிரம் உங்களுக்கு நடக்கும். இது நீங்க முழு பக்தியோடு மட்டுமே செய்தா உங்களுக்கு நடக்கும். நம்பிக்கை இல்லாம நீங்க செஞ்சீங்கன்னா இது உங்களுக்கு நடக்காது. அதனால முழு நம்பிக்கையோடு இதை செய்து அதனுடைய அருளை பெற்று எப்போதும் வளமுடன் சந்தோஷமா வாழுங்க. இதோடு இந்த பதிவை நான் முடிச்சிருக்கேன். அதிவிரைவில் ஒரு புது பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.